Hello friends, welcome to Bhava's cooking. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? கோவில் புளியோதரை. அதுக்கு ஃபஸ்ட்டு புளியோதரை பவுடர் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் 2 டேபிள் ஸ்பூன் தனியா, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 5லேருந்து 6 காஞ்ச மிளகாய். அது எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தனியா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் ஆட் பண்ண வேணாம், எல்லாத்துக்குமே ட்ரை ரோஸ்ட்டே பண்ணிக்கலாம். அடுத்து வெந்தயம் ஆட் பண்ணி நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் அதையும் போட்டு நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாவையும் அதில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது ஒரு ஜாரில் ஆட் பண்ணி பவுடர் பண்ணிக்கலாம். கொர கொரன்னு பவுடர் பண்ணிக்கலாம், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ தாளிப்புக்கு தேவையான பொருட்கள்: 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, 2 காஞ்ச மிளகா, ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி. இது நல்லா சுடு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் பெருங்காயம், உப்பு தேவையான அளவு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு அதில் 6 குழி கரண்டி அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றினா தான் இந்த ரெசிபிக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். புளியோதரைனாலே நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கணும். கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கலர் மாறி வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை நல்லா கலர் மாறி வந்ததுக்கப்புறமா காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலையும் பெருங்காயத்தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் இப்போ சிம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சு போயிடும் பெருங்காயத்தூள். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மஞ்சத்தூளையும் உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நம்ம ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். 15 மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா அந்த ஊற்றின புளி நல்லா திக்கு பேஸ்ட்டாக வந்துடும். எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துடும். நல்லா இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேசனில் நம்ம வடித்த சாதத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ ரெடி பண்ண புளி பேஸ்ட்டையும் அந்த பவுடரையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக வரும். கோவில் ஸ்டைல் புளியோதரை மாதிரியே இருக்கும். கிட்ஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த டேஸ்ட். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். Thanks for வாட்சிங்.